ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் ஈஷோபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் தொள்ளாயிரத்தி பதினொன்று மற்றும் தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. இன்னும் அகங்கரித்து கொண்டே அகங்கருத்தில் விட்டதாக சொல்லுகிறாய் என்றால் அதன் நிலை அவன் அவனுக்குத்தான் தெரியும் அனுபவம். விவகாரம் அகங்காரியை பிராரப்தம் முடியும் வரையிலுமே தொடரும், தொடரத்தான் செய்யும். தொடரட்டும், எந்த வேஷமோ வரட்டும், எப்படியோ ஆடட்டும், சுகியாகவோ துக்கியாகவோ திரியட்டும். பிரிவினையான பிறகு என் கூட்டாளியாயிருந்தவன் வாழ்ந்தால் என்ன, கெட்டால் என்ன, என்னை பாதிக்காதே. ஆட்டம் பிராரப்தம் நடக்கும் வரை சாட்சியாக இருக்கும் நான் பிரத்யகாத்மாவே, சிவமே சிவோகம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.